ஒரு மீட்டிங் இருந்ததுனால போயிட்டு கொஞ்சம் லாஸ்ட்ல கலந்துக்கணும். அந்த மே தினம் அந்த இதுக்காக வந்துட்டு எத்தனை பேர் அந்த அவார்டு வாங்குறாங்க, அவங்களோட ஃபேஸ் எல்லாம் மெயினா பார்க்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாதான் அடுத்தடுத்து வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம சாதாரண ஒரு விழா கொடுத்து நம்ம பண்றோம், நாளைக்கு எப்பேற்பட்ட மேடையிலும் நம்ம ஏறி நம்ம சாதிக்கிறதுக்காக நமக்கு வந்து ஒரு ஊன்றுகோல், அவ்வளவுதான். ஒரு தடி கொண்டாலும் சின்ன தடியில நடக்க முடியும், பெரிய தடியில நடக்க முடியும். பட் இன்னைக்கு வந்து ஒரு ஊன்றுகோலா வந்து நம்ம பிரதர் வந்து செஞ்சிருக்காரு. அது முதல்ல வந்து பிரதர் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல இந்த எல்லாருக்குமே இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ண அவார்டு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒருத்தர் சாதிச்சுட்டு இருக்கோம். ஒரு ஆட்டோ டிரைவர் ஆகட்டும், ஒரு போலீஸ் ஆகட்டும், ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செய்யறவர்களாகட்டும், எல்லா துறையிலையுமே வந்து இப்ப சாதனையாளர்களா தான் மேல் மேல வளர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ பிரதர் சொன்னாரு, பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னு இருந்தது. அதெல்லாம் மாறி நம்ம கேஸ் சிலிண்டர் அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு எல்லா துறையிலுமே வந்து நம்ம ஒரு சாதனையாளர்களாக நம்ம வந்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா நம்ம விண்வெளிக்கே நம்ம போயிட்டு வந்துட்டோம். பட் இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து இங்க இருந்தாலும் இப்ப நம்ம வெளியே வர்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஃபேமிலி எல்லாமே இப்ப எல்லாருமே வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டிவா இருக்காங்க. மெயினா வந்து இப்ப கல்யாணம் ஆனவங்களுக்கு ஹஸ்பண்ட் கண்டிப்பா சப்போர்ட்டிவா இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நீ கூட்டிட்டு வந்து விடலாம் சரி, நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இல்லைன்னா நம்ம வந்து சாதிக்க முடியாது. முதல்ல அவங்களுக்கு ஆண்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா இப்ப அப்பாவாகட்டும், அப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா குழந்தைங்க, பெண் குழந்தைகள் அப்படின்னாவே வந்து அப்பா செல்லம் தான். அம்மா வந்து அடிப்பாங்க, உண்மையா இல்லையா? ஏய் பொம்பளை பொண்ணு இப்படிதான் இருக்கணும், பொம்பளை பொண்ணு இப்படிதான் பண்ணணும், அங்க போக கூடாது, இங்க போக கூடாது. பட் அப்பா என்ன சொல்றேன், பொம்பளை பொண்ணு தான், நம்ம புள்ள தப்பு பண்ண மாட்டா, கரெக்டா இருப்பா, நம்ம புள்ள என்னைக்குமே வழி தவறி போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட ஆரம்பிக்கிறது. ஒரு ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம ஒரு மகளா இருப்போம், அடுத்து என்ன ஆகுறோம், மனைவி ஆகிறோம், ஒரு தாயாகிறோம், ஒரு மாமியாராகிறோம், ஒரு பாட்டி ஆகிறோம், ஒரு ஆன்டி, எத்தனையோ ஒரு பல விதமான உருவங்களை படைச்சு நம்ம என்ன பண்றோம், ஒரு சாதனையாளர்களா நம்ம வரோம் அப்படின்னு சொன்னா முதல்ல எல்லாத்துலயுமே நம்மளால முடியும் அப்படிங்கிறத பெண்கள் முதல்ல யோசிங்க. ஐயோ இல்லையே, நம்ம முன்னாடி போனாதான் சொல்லுவாங்களா, இந்த பக்கம் போனாதான் சொல்லுவாங்களா, நம்ம இப்படி ட்ரெஸ் பண்ணா ஏதாவது சொல்லுவாங்க, அப்படி கிடையவே கிடையாது. நமக்கு எது நமக்கு நல்லதுன்னு தெரியுதோ அதை மட்டும் செய்யுங்க.
தவறான வழிக்கு இது தவறு, இது போகாதீங்கன்னு நம்ம மனசு சொல்லுது அப்படின்னா முதல்ல அதை நிப்பாட்டுறாங்க. முதல்ல வந்து நம்மள நம்ம பிடிக்கணும். எனக்கு எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நான் இதை செய்யணும்னா இன்னைக்கு செய்வேன். ஆனா போப்பா இன்னைக்கு வேண்டாம்ப்பா, இது நமக்கு ஏதாவது தடங்கள் வருதுப்பா அப்படின்னா கண்டிப்பா செய்ய மாட்டேன். அதுக்கடுத்து நம்ம பின்விளைகள் வரணும்னு யோசிப்பேன். கரெக்ட், நம்ம அன்னைக்கு வந்து செய்யாம இருந்ததுனால நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து எல்லா இதுலயுமே வந்து ஒரு தவறு நடக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப பெண்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வந்து அஃபென்சஸ் இப்ப அதிகமாயிட்டு, crime against women and children தான் அதிகமாயிட்டு இருக்கு. பாலியல் ரீதியா பெண்கள் ஆகட்டும் பெண் குழந்தைகள் ஆகட்டும் எல்லா விதத்திலுமே இப்ப துன்புறுத்தப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சமுதாயத்துல விழிப்புணர்வு என்ன கொடுத்தாலும் பட் நம்ம என்ன பண்றோம், வீட்டுல எல்லாருமே வந்து மொபைல் போன் கொடுக்குற குழந்தைங்க இல்ல. முதல்ல அதை நிப்பாட்டுங்க. படிக்கிறதுக்கு மட்டும் வந்து இந்த கோவிட் டைம்ல ஆரம்பிச்சதுடைய படிப்புக்காக கொடுத்த மொபைல் போன் என்ன ஆகுதாங்க, இப்போ அடிக்ட் ஆயிட்டாங்க குழந்தைங்க. அதுல பாத்தீங்கன்னா யூடியூப் பாக்குறாங்க. யூடியூப்ல பாத்தீங்கன்னா இப்ப நீ நிறைய வந்து அநாகரிகமான மெசேஜஸ் வீடியோஸ் எல்லாமே வருது. அப்ப அதை பாக்குறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தைங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்படுது. அதே மாதிரி முக்கியமா சொல்றேன், ஆண் குழந்தைகளாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும், முக்கியமா பேரண்ட்ஸ் அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும், அவங்க எதுக்கு நம்ம குழந்தை நினைச்சு எந்த சூழ்நிலையும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு ஹக் பண்றோம், ஒரு ஆசையா ஹஸ்பண்ட் வந்திருப்பாரு, இல்ல அம்மா வந்திருப்பாரு, என்ன அப்படின்னு ஒரு செல்லமா ஒரு கிண்ணா சரி இல்ல பக்கத்துல உட்காந்து ஒரு அந்யோன்யமா இருந்தாலும் அந்த குழந்தைங்களோட மனசுக்குள்ள ஒரு சாதாரணமா ஒரு ஓரமா வந்து அந்த குழந்தைங்களோட மனசு பாதிக்கப்படுது. அதை முதல்ல வந்து மாத்தணும். இப்ப அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தனித்தனி தனி ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுங்களா இருக்கும், குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. இப்ப இந்த சென்னையில நம்ம இருக்கக்கூடிய நாளடைவில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்ல இவ்வளவுதான் இருக்கும் வீடு, அதுல பெட்ரூம், ஹாலு, கிச்சன் எல்லாமே வந்து அந்த இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம தனியா வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் கிடையாதுன்ற பட்சத்துல நம்ம வந்து நம்மள மாத்திக்கணும். குழந்தைங்க வராங்கன்னா குழந்தைங்க வெளியே அனுப்பிச்சிட்டு நீங்க தயவு செய்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. அதே மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கு போக்சோ அப்படின்னா என்னன்றத முதல்ல சொல்லி வளங்க. தப்பு பண்ணா பெண் குழந்தைங்களா இருந்ததுன்னா அவங்க பேசலாமா? பெண் குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைங்களை சமுதாயத்துல வெளியே சொல்ல மாட்டோம். பட் ஒரு ஏன்னா அவங்கள சீக்கிரட்டா நம்ம பாதுகாப்போம். பட் அந்த ஆண் குழந்தைக்கு பாத்தீங்கன்னா, ஆண் குழந்தை மீன்ஸ் அந்த 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பசங்களும் தப்பு பண்றாங்க, போக்சோல போறாங்க, பெரிய தாத்தா முதல் கொண்டு போறாங்க. பட் அவங்க சமுதாயத்துல அவங்க எல்லா விதத்திலையும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அப்படிங்கிற சமுதாயத்துல ஒதுக்கப்படுவார். பேப்பர்ல போடுவாங்க, நியூஸ்ல போடுவாங்க. சப்போஸ் வந்து சின்ன பசங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பேர், அட்ரஸ்ல இருந்து, ஆதார் கார்டுல இருந்து, போட்டோஸ்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நம்ம கம்ப்யூட்டரைஸ் பண்றாங்க.
இப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அக்யூஸ் எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட்ல இருக்கு. இப்பெல்லாம் ஆதார் கார்டு போட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கா எந்த இடத்துல இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் ட்ராக்கர் சிஸ்டம் வந்துச்சு, FRS app. அந்த ஃபேஸ் ட்ராக்கர்ல பாத்தீங்கன்னா அதுல பார்த்தோம் அப்படின்னாவே இங்க இருக்கக்கூடிய அக்யூஸ் பண்ணிருப்பான், ஒரு போக்சோ ஜெயிலுக்கு போயிருப்பான், இல்ல திட்டு கேஸ் ஜெயிலுக்கு போயிருப்பான்னா அவனுடைய போட்டோல நாங்க அப்டேட் பண்றதா என்ன ஆகும்னா, ஏதாவது ஒரு இடத்துல கன்னியாகுமரி மாவட்டம் ஏதோ ஒரு ஊர்ல இல்ல பிளைட்ல போயிருப்பான், அமெரிக்கா பார்டர் எங்க இருக்கா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது அவங்களோட இதுல இவன் ஒரு அக்யூஸ் அதுல காமிக்கும். இப்ப நிறைய பேர் தப்பிச்சு போறாங்கன்னு போறாங்க இல்லையா, அப்படி போனா கூட அவங்க பேர்ல கேஸ் வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்னா இமீடியட்டா கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க தகவல் சொல்லுவாங்க. முதல்ல அதை மனசுல வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையுமே வந்து நம்ம அந்த மாதிரிலாம் போக கூடாது. நம்ம வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம பிரபலமா ஆகணும்னு அவசியமே கிடையாது. அதாவது டவுன் லெவல்ல இருக்கக்கூடாது, அப் லெவல்ல இருக்கக்கூடாது, மிடிலா இருந்தா நமக்கு போதுமா. உண்மைதானே? எல்லாரும் அதான் ஆசைப்படுவோம். என் பேர் வெளியே தெரிய வேண்டாம், நல்லதா போக வேண்டாம், கெட்டதா போக வேண்டாம், நான் யார் அது மட்டும் இருந்தா போதும் அப்படிதான் நானும் நினைப்பேன். எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க வேலைக்கு போக முடியாது, படிக்க முடியாது, சமுதாயத்துல அந்தஸ்து போயிடும், கல்யாணம் பண்ண முடியாது. அது கல்யாணம் பண்ணிட்டு வர்றா கூட என்ன பண்ணுவான், ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க பொண்ணு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுவே பெண் குழந்தைகள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு வந்து சப்போஸ் ஒரு லவ்வே பண்ணிட்டு வந்து அம்மா கிட்ட சொல்றா அப்படின்னா தயவு செய்து அந்த குழந்தை திட்டாத. குழந்தைய உட்கார வச்சு அன்பா அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்க. லவ் வந்து அந்த வயசுல வரக்கூடிய ஒரு ஈர்ப்பு தான். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க திட்டிங்க அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, எங்க அம்மா என்ன திட்டாங்க, அவங்க உடனே ஒரு ஹீரோயிசம் பண்ணுவாரு. சரி சரி அம்மா திட்டுறாங்க இல்லையா, இவ நம்ம ஓடி போயிட்டோம்னா நம்மள வந்து ஒண்ணு பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை சாதாரணமா ஒரு லவ் பண்ற விஷயத்த சொல்ல வந்த குழந்தையில யார் ஓட விடுறீங்க? பேரண்ட் தான். அப்ப ஓடணும்னு அவர் என்ன பண்ணுவாரு, அடுத்த ஒரு நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடும், நம்மளும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா நம்மளை பிரிக்க மாட்டாங்க. அடுத்த டைலாக் அவர் அதை சொல்றாரு. அப்ப அந்த குழந்தை என்ன ஆகுது, மிஸ்பிஹேவ் பண்றா, அந்த குழந்தை யூஸ் பண்ணிடுறா, நம்ம காணவில்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அடுத்து கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோம். கூட்டு வந்த பிறகு அந்த குழந்தை போன மானம் திரும்ப வருமா? கற்பு திரும்ப கிடைக்கப்பட முடியுமா? அவன் ஜெயிலுக்கு போறான், தண்டனை அனுபவிக்க, அது அப்பாற்பட்டது. பட் பாதிப்பு யாரு? நம்ம பெண் குழந்தை. அதை மட்டும் தயவுசெய்து மனசுல வச்சுக்கோங்க. இப்ப வந்து ஆண்கள் பிள்ளைகிட்டயும் வந்து சொல்லி வளங்க, எந்த தப்புலையும் வந்து ஈடுபடாதீங்கப்பா. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துல எல்லாருக்கும் வந்து ஒண்ணுதான். 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும், டிரான்ஸ்ஜெண்டர் சொல்லுவாங்க இல்லையா, மூன்றாம் பாலினத்தவர்கள், அவங்களும் வந்துட்டு இதுல குழந்தைகளை தான் பாவிக்கப்படுறாங்க. மீன்ஸ் அவங்களும் குழந்தைங்கன்னு சொல்லி சட்டம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல பொம்பளை பசங்களை சப்போஸ் அந்த பொண்ணு வந்து 13 சாரி 21 வயசு வச்சுக்கோங்க, பெண் குழந்தைக்கு, பொம்பளை பொண்ணுக்கு 21 வயசு, அந்த பையனுக்கு 17 வயசு தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் உங்களோட பையன் வச்சுக்கோங்க, 17 வயசு பையன் பையனா கூட அந்த பொண்ணு தான் ஜெயிலுக்கு போவான்.
அது பொம்பளைன்றத சட்டம் சொல்லல. என்ன காரணம் அப்படின்னா 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய, நான் சொல்ல ஃபர்ஸ்ட்ல ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் மூன்றாவது பாலினத்து எல்லாமே குழந்தைன்னு சொல்றப்போ இந்த போக்சோன்ற சட்டத்துக்காக எல்லாமே குழந்தைங்களா பாதிக்கப்படுறப்போ பாதிக்கப்படுறது யார்? அதுல அந்த பையன் தான். அப்ப அந்த பொண்ணு ஜெயிலுக்கு அனுப்பலாம். அதனால வந்து எந்த சூழ்நிலையுமே ஆணுக்கு பெண் வந்து சட்டம் எல்லாமே சமமா இருக்கிற பட்சத்துல குழந்தைகள் முதல்ல சேஃபா வளங்க. தப்பு நடக்குது அப்படின்னா இந்த குரூயல்டி பை ஹஸ்பண்ட், கணவன் மனைவி துன்புறுது. இப்ப மாமியார், நம்ம மாமியார் நம்ம தானே மாமியார் வரும் நாளைக்கு. உண்மையா இல்லையா சொல்லுங்க? நம்ம மாமியார் நம்மளை கொடுமைப்படுத்துச்சுன்னா அடுத்து நம்ம வர மருமகிட்ட அதே என்ன சொல்றது, வாழையடி வாழையா வரணும்னு சொல்றது எதுக்கு வாழ்த்துறாங்கன்னு எதுக்கு? நல்ல விதமா நல்ல குணங்களோட நல்ல செல்வாக்கோட வாழணும் வாழையடி வாழணுங்க. மாமியார் கொடுமைன்றதை மட்டும் வாழையடி வாழைய ஏன் கொண்டு போறீங்க? அதை மாத்துங்க முதல்ல. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து எல்லா துறையிலும் வர்றப்போ அந்த மாமியார் கொடுமை மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா குரியல்டு பை ஹஸ்பண்டும் கிடையாது, டௌரி ஹராஸ்மெண்ட்டும் கிடையாது, எந்த பொண்ணும் வந்து இறக்குறதும் கிடையாது. டௌரி டெத் எல்லாம் இப்ப நிறைய குறைஞ்சிருச்சு. அது வரலாம் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லா பெண்களும் நான் ஏன் சாவு நீ சாவு அப்படின்ற மாதிரி இப்போ தைரியமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் பெண்கள் வந்து எந்த அஃபென்ஸ் நடந்தாலும், எந்த தப்பு நடந்தாலும், எந்த குற்றங்கள் உங்க சமீபத்துல உங்க வீடு பக்கமோ இல்ல உங்களுக்கு போன்ல ஏதாவது மெசேஜஸ் வந்தாலும் இமீடியட்டா காவல்துறையை நாடுங்க. செல்போன்ல ஆன்லைன்ல வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வருது, தவறான மெசேஜ் வருது, ஒரு லிங்க் வருது அப்படின்னு சொன்னா அந்த லிங்கை வந்து எந்த சூழ்நிலையும் வந்து தொடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய போனை ஹேக் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய கேஷ் போயிடும், உங்களுடைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து நிர்வாணப்படுத்தி உங்களுக்கு போட்டு பணம் அனுப்புறாங்க. அதே உங்க குழந்தைங்களோட போட்டோஸ் டிபில வைக்காதீங்க. எல்லாமே செல்லு வச்சு புள்ளியா டிபில வச்சுப்போம். என் குழந்தை வந்து எனக்கு உயிர், எல்லா குழந்தைக்கும் எல்லாருக்கும் உயிர் தான். பட் அதுல டிபில வச்சுக்க அப்படின்னு சொன்னா அதை எடுத்து மாஃபிங் பண்ணி என்ன பண்றான், உங்களுக்கே அமுச்சு விட்டு உங்ககிட்ட பணத்தை கேட்கறான். நம்ம கிட்ட பணம் கொடுக்க முடியுமா? அப்ப நம்ம அசிங்கப்பட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், சூசைட்ன்ற ஒரு இதுக்கு போயிடும். அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு போன் காலோ இல்ல வந்து உங்களுடைய ஆதார் என்ன சொல்லுங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாலோ இல்ல உங்ககிட்ட இந்த அக்கௌண்ட்ல ஏதாவது அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாலோ 1930க்கு முதல்ல கால் பண்ணுங்க. 1930 அதை கால் பண்ணி சைபர் கிரைம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம அதை கால் பண்ணலாம். இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, இல்ல தெருவுல போற குழந்தைங்க வந்து ஏதோ எங்க இருந்தா வந்து ஒரு குழந்தை புதுசா ஆனாம இருக்கு ரோட்ல இருக்கு, இல்ல வந்து வேற ஏதாவது வழி தவறி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா 1098க்கு நீங்க கால் பண்ணலாம். 1098ன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு, வயசான தாத்தா பாட்டி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா 181 181, அடுத்து 1091. இது எல்லாமே இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஹெல்ப்லைன் நம்பர்ல இதெல்லாம் நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா இதுவுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் இருக்கும் பண்ணுவாங்க. முதல்ல எந்த தப்பு நடந்தாலும் முன்னின்னு வந்து சொல்லுங்க தப்ப.
இப்ப எனக்கு தப்பு நடந்துச்சு அப்படின்னு நான் என்ன நினைச்சு எனக்கு அசிங்க, நான் வெளியே போய் சொல்ல வரேன்னு சொன்னா, நாளைக்கு என்னைக்கு நடக்கக்கூடிய நான் அப்படியே இருந்ததுன்னா அந்த அஃபென்ஸ் அடுத்த பொண்ணு போய் பண்ணும். அப்ப அந்த குற்றவாளி ஊக்குவிக்கிறது யாரு? நாம தான். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட ஒரு வந்து மேன் வந்து ஒரு அபியூஸ் பண்ண வரோம் அப்படின்னா சரி, இல்ல தப்பான வார்த்தைகள் பேசினாலும் சரி, இல்ல தவறான தொடுதல் நம்ம கிட்ட பண்ணாலும் கிட்ட என்ன பண்ணோம், காவல்துறை கிட்ட முறையிடணும். இல்லைன்னா நியர்பை இருக்கக்கூடிய, சரி உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூட பக்கத்துல உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க, உங்க ரிலேஷன்ஷிப் சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்கிட்ட சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி நம்ம அந்த குற்றவாளியை சட்டத்திற்கு உட்படுத்தி என்ன பண்ணலாம், தண்டனை வாங்கி கொடுக்கலாம்.
மேடம், இப்போ பெண் குழந்தைகளுக்கு தனியா ரூம் கொடுக்கலாமா வேணாமா?
பெண் குழந்தைகளுக்கா
பெண் குழந்தைகளுக்கு தனிமையில் ரூம் தரலாமா வேண்டாமா?
அதாவது ரூம் கொடுக்கலாம், லாக் பண்ணக்கூடாது, நம்மளுடைய கண்காணிப்பு வச்சு பார்த்தோம்னா கூட நம்ம பேரண்ட்ஸ் இருக்கணும், தப்பு கிடையாது. என்னன்னா பெண் குழந்தைகள் இது தனி ரூம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து சேஃப்டி முக்கியம். கதவு லாக் பண்ணிட்டு அவங்களுடைய ஃப்ரீனஸ் எல்லாமே ஒரு ட்ரெஸ்ஸிங் திரும்ப நைட்ல வந்து குழந்தைங்கன்ற பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து புடவை எல்லாம் கட்டிட்டு இருந்தோம், எந்த நோயும் கிடையாது. இப்ப சுடிதார் போடுறோம், இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னாங்கன்னா எல்லாமே சேரீ கட்ட ஓப்பனா சொல்லுவோம். சேரீ எதுக்கு கட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம சேரீ கட்டுறப்போ இந்த இடம் வந்து நமக்கு வே வந்து கொஞ்சம் காலியா இருக்கும். அந்த டைம்ல வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஈட்டி எல்லாமே நமக்கு தனியும். அதனால வந்து அதே மாதிரி இங்கெல்லாம் வந்து ஓப்பனா இருக்கப்போ நமக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் பெண்களுக்கு வராது. அந்த சுச்சுவேஷனால அப்பெல்லாம் வந்து சேரீ கட்ட சொன்னாங்க. பட் இப்ப நம்ம எல்லாமே ஃபுல்லா போத்திக்கணும். நைட்டு ஒரு டைம் அந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். பட் அதே வந்து அந்த குழந்தைங்களுக்கு தவறான பாதைகளுக்கு வழி விடக்கூடாது. ரூம் கொடுக்க தப்பே கிடையாது. அதை நம்ம கண்ணோட்டத்துல பாத்துக்கணும். அப்பப்போ பார்க்கணும். செல்போன் பாக்குறாங்க அப்படின்னா அவங்க செல்லுல யாருக்கு பேசுறாங்க, செல்போன்ல ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசுறாங்க, ஃப்ரெண்டு கிட்ட பாக்குறாங்க சாட்டிங் பண்ணிருப்பாங்க. அதே பாய்ஸோட நம்பர் கேர்ள் பேர்ல சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை நீங்க கண்காணிக்கணும். எல்லா பேரண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா படிப்பறிவு கம்மி தான். பட் இருந்தாலும் படிப்பறிவு கம்மியா இருக்கு நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் படிச்சிருப்பாங்க இல்லையா? என்ன பாப்பா ஏதோ அடிக்கடி மெசேஜ் பண்ணிட்டே இருக்கா கொஞ்சம் பார்த்துட்டு. அதே மாதிரி காலேஜுக்கு போறாங்க அப்படின்னா காலேஜ் 3:30 மணிக்கு முடிஞ்சிருக்கும். ஒரு நாள் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கலாம், இல்ல 2 நாள் வைக்கலாம். தொடர்ந்து லேட்டா வரான்னா நீங்க ஒரு நாள் காலேஜ் போய் அவளுக்கே தெரியாம இருந்தா கண்காணிங்க. அதாவது சந்தேகத்தின் பேர்ல கிடையாது, நம்ம குழந்தை தவறான ஒரு நபர் கிட்ட போய் மாட்டிடக் கூடாதுன்றதுக்காக தான் நம்ம குழந்தை சேஃப்கார்ட் பண்றோம், அவனையும் சேஃப்கார்ட் பண்றோம். உண்மைதானே? ரெண்டு பேரோட பேரண்ட் வந்து சந்தோஷப்படுவாங்க இல்லையா ஒரு குற்றம் நடக்காம இருந்தா. ஏன்னா அந்த பையனை வந்து எந்த பேரண்டும் நீ போய் தப்பு பண்ணலாம், நீ போய் ஜெயிலுக்கு போடலாம், எந்த பேரண்டும் அனுப்புமா கிடையாது. அந்த வயசுல வரக்கூடிய ஒரு அதை வந்து நம்ம